நண்பர்களே வாங்க, விவசாயத்தை பற்றி தான் நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட ஒன்று சொல்ல போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, விவசாயத்தை யாரும் மறந்துடவும் கூடாது, மறந்து இருந்துடவும் கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறோம். சில பேர் என்ன பண்ணுறீங்க, சில பேர் போடுற கமெண்ட்டு நமக்கு ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்குது, ஆர்வமாக எடுத்து வீடியோ போடலான்னு தோணுது. சில பேர் என்ன பண்ணுறீங்க, விவசாயமே உங்களுக்கு பண்ண தெரியாது, நீங்கள் ஏன் வீடியோ மற்றவன் பண்ணுற விவசாயத்தை வீடியோ பிடிச்சி போடுறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஒரு விவசாயியால் மட்டும்தாங்க விவசாய வீடியோ போட முடியும். எங்கே இவ்வளோ பேசுகிறீங்களே, நீங்கள் ஒரு நாலு வீடியோ மட்டும் எடுத்து போடுங்க பார்க்கலாம் விவசாயத்து வீடியோவை. எல் எல்லாரும் சொல்ல ஈஸியாக தாங்க இருக்கும், செஞ்சு பார்த்தா தான் அந்த கஷ்டம் தெரியும். நீங்கள் தயவு செஞ்சு ஒருத்தர் வந்து ஊக்கப்படுத்தலைனாலும் பரவாயில்ல, ஒவ்வொருத்தரையும் பண்ணாதீங்க. நீங்கள் எனக்குன்னு நான் சொல்ல, மற்றவங்களுக்கும் நீங்கள் இதுதான் சொல்கிறீங்க, அதுக்காக தான் நான் அந்த சொல்கிறேன். சில பேர் போடுற கமெண்ட்டு எனக்கு வந்து ரொம்ப இன்னும் போடலாம் அப்படிங்கிற ஆர்வத்தை தான் தூண்டுது. எனக்கு சில தேவையில்லாத கமெண்ட்டெல்லாம் வர்றதில்லை. இருந்தாலும் மற்றவங்களை யாரும் புண்படுத்தாதீங்க ப்ளீஸ். விவசாயத்தை காப்போம்.